om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்னும் 2 நிமிஷத்தில் யாருக்குமே கிடைக்காத மாபெரும் மகிழ்ச்சியான, யாருக்குமே கிடைக்காத அரிய பொக்கிஷமான அற்புதமான ஒரு நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரப்போகுது. ஆமேன் செல்வமே, என் வாழ்க்கையெல்லாம் மாறாது, நான் இப்படி தான் கடைசி வரைக்கும் இருக்க போகிறேன்னு நினச்ச உனக்காகவே உன் வாழ்க்கையில் ஒரு திடீர் அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன். இனி என் மூலமாக உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றா நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நான் என்னதான் செய்யட்டும், என் வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு வேதனையும் சோதனையும் இருக்குது, என்னை பாடா படுத்துதே, நான் என்ன தவறு செஞ்சேன்னு எனக்கே தெரியலையேன்னு நீ கண் கலங்கினாயல்லவா? இதோ உன் கலக்கத்தை போக்கி உன் கர்ம பலன்களை எல்லாம் முடிச்சு வச்சு உனக்கான நல்லதை செய்வதற்காகவே உன் அப்பன் murugan வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில உன்னை கஷ்டப்படுத்தும் தீவினைகளையும் தீய பலன்களையும் குறைச்சு உனக்கு நல்லது நடக்கும்படியாக நற்பலன்களை ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில உருவாக்கி தந்துடுறேன். உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும்னு நம்பு. அடுத்தடுத்து என் அருளால உன் வாழ்க்கையில எல்லா நல்லதும் நடக்கும்படி செய்கிறேன். உன் வாழ்க்கை போராட்டத்தில் உனக்காக யாரும் துணையாக வரமாட்டாங்களேன்னு சொல்லி கலங்காதே. உன் கனவு பெருசு, உன்னோட எதிர்பார்ப்பு பெருசு. அதுக்கேற்றார் போல உன் வாழ்க்கையிலையும் நான் மிக பெருசாக அற்புதங்களை செய்ய தான் போகிறேன். உன் பாதையில் கொஞ்சம் கஷ்டம் இருக்க தான் செய்யும். ஏன்னா நீ பெருசாக ஆசைப்படுற, பெருசாக எதிர்பார்க்கிறாய் அல்லவா? ஆனால் நம்பிக்கையோடு இருந்தீன்னா நீ போகும் பாதையை அழகாக்கி நீ மலர் பாதையில் மென்மையான பாதங்களால் மகிழ்ச்சியாகவே நடந்து போகும்படி நான் செய்கிறேன். நீ தனி ஆளாக போராடுறதால தான் நானும் உனக்கு துணையாக வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். எப்போதும் தலை நிமிர்ந்து வாழ தயாராகு. உன்னை ஏளனமாக பேசினவங்க முன்பாக, உன்னை இலக்காரமாக நினச்சவங்க முன்பாக உன்னை நல்லபடியாக தலை நிமிர்ந்து வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இத்தனை நாளாக கஷ்டப்பட்டு போராடி வாழ்ந்துக்கிட்டு இருந்த உனக்கு இனி எல்லா வகையிலும் துணையாக நான் இருக்க போகிறேன். உன் அப்பன் murugan நானே உன்னை முன்னின்று வழி நடத்தும் போது நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். என்ன நடந்தாலும் யார் என்ன சொன்னாலும் நீ தைரியமாக எதிர்த்து போராட கற்றுக்கோ. உன் முயற்சிகள் அனைத்தும் உனக்கு வெற்றியாக மாறும்படியும் உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும்படியும் இந்த murugan பாதுகாப்பு கவசமாக உன்னை சுற்றி நிற்க போகிறேன். இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும்படி வெற்றியின் பாதையையும் நான் உனக்காக உருவாக்கி கொடுத்துட்றேன் என் செல்வமே. எத்தனையோ தெய்வங்களையும் ஆலயங்களையும் தேடி போன பிறகுதானே கடைசியாக இந்த முருகனை இறுக்கமாக உறுதியாக பிடிச்சிக்கிட்டு நான் உனக்கு நல்லது செய்வேன்ற நம்பிக்கையோடு காத்துக்கிட்டு இருக்கேன்.
நீ ஏழேழு ஜென்மங்களிலும் எத்தனையோ செஞ்சிருந்தாலும் இந்த பிறவியில் நீ என்னை வந்து சேரும் பொழுதுதான் உன்னுடைய கர்ம வினைகள் அனைத்தும் முடிவடையுன்றதுதான் உன் தலைவிதியாக எழுதப்பட்ட விஷயம். என்னை தேடி வணங்கி வந்த உனக்கு இனி கர்ம கணக்கு அனைத்தையும் முடிச்சு வச்சு என் வேலின் மூலமாக உன் வேலைகளையெல்லாம் சிறப்பாக முடிச்சு கொடுத்து உன் வாழ்க்கையில வெற்றியையும் கொடுக்க போறேன். எப்போதும் முருகா முருகான்னு என் பேரை சொல்லிக்கிட்டே இரு. கூடிய சீக்கிரம் என் அருளால் உன் கர்ம வினைகள் அனைத்தையும் நான் முடிவுக்கு கொண்டு வந்துடுறேன். நீ என்னை வணங்க ஆரம்பித்த பிறகு இன்னும் உன் வாழ்க்கையில சோதனைகள் அதிகமாக வருதே நீ நினைக்கலாம். ஆனால் எப்போவுமே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோ. உடம்புல ரொம்ப பிரச்சனை அதிகமானாலும் சரி, வாழ்க்கையில ரொம்ப பிரச்சனையும் கஷ்டமும் அதிகமானாலும் சரி, பிரச்சனை முத்துதுனாலே அது முடிவுக்கு வரப்போகுதுன்னு தானே அர்த்தம். இப்போதும் முற்றிக்கொண்டிருக்கிற பிரச்சனைகளையும் உனக்கு சோதனைகளாக இருக்கும் கஷ்டங்களையும் நான் தீர்த்து வைக்கிறதுக்காக தான் இதை அதிகப்படுத்திருக்கேன். வாழ்க்கையை நீ எப்படி வாழணுன்றதுக்கு உனக்கு தேவையான அனுபவங்களையெல்லாம் இதன் மூலமாக பெற்றுக்கொள், கற்றுக்கொள். எப்போதும் நான் உன்னை கைவிட மாட்டேன், உன் கூடவே தான் இருப்பேன்ற உண்மையையும் நீ தெளிவாக புரிஞ்சுக்கோ என் செல்வமே. எந்த சூழ்நிலையிலையும் உன் அப்பன் murugan உன்னை மனம் தளர விட்டுட மாட்டேன். கைத்தாங்களாக உன்னை பிடிச்சிக்கிட்டு உன் வாழ்க்கை பாதையில் நீ உறுதியாரமாக முன்னேறுவதற்கும் வெற்றிகரமாக வாழ்வதற்கும் வழிகாட்ட போகிறேன். என்னுடைய வாக்குகள் சில நேரங்களில் உனக்கே நம்ப முடியாததாக இருக்கலாம். அது எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுத்து உன்னை மகிழ்ச்சி அடைய செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. தாமதமானாலும் அனைத்தையும் தரமாக நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன்றதை புரிஞ்சுக்கோ. நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையின் மூலமாக உன் உள்ளம் வலுவாகும், தைரியமாகும். உன் மனசுல மிகப்பெரிய நம்பிக்கை வந்து சேரும். அப்புறம் என்ன, யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டமும் யாராலையும் பெற முடியாத மகிழ்ச்சியும் உன் வாழ்க்கையில உன்னை நோக்கி வந்து சேர்ந்துரும் என் செல்வமே. என் அன்பு பிள்ளையான நீ எப்போதும் மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். என்னை வணங்கும் என் அன்பு பிள்ளைக்கு நான் ஒருபோதும் நன்மை செய்யாம இருக்க மாட்டேன். என்னை நம்பிய உன்னையும் உன் குடும்பத்தையும் காத்து வழி நடத்துகிறேன். நீ எதுக்காகவும் கவலைப்படாம எப்போது மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய். படிப்படியாக உன் வாழ்க்கையை உயர்த்தி கண்டிப்பாக உனக்கான நல்ல நிலைமையில நான் உன்னை கொண்டு வந்து நிறுத்துவேன். இந்த உலகத்தில் நீ மன நிறைவோடும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழணும்னு நான் ஆசைப்படுறேன். வாழ்க்கையில ஏற்ற இறக்கம் வந்தாலும் அனைத்தையும் சமநிலையாக ஏற்றுக்கொண்டு தைரியமாக நீ செயல்படும் போது கண்டிப்பாக உன் வாழ்க்கையில முன்னேற்றம் வந்து சேரும். என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ ஒருபோதும் எந்த விஷயத்திலும் தோத்து போக மாட்டாய் என் செல்வமே.
நீ என்னதான் தைரியமாக இருந்தாலும் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய பாச பிணைப்புகளால், உன் மனசுக்கு பிடிச்ச நெருங்கிய உறவுகளால் சில நேரங்களில் உன் மனசு சுமையாக, பாரமாக, கஷ்டமாக வருத்தம் அடைகிறதல்லவா? அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அதை பற்றி நீ யோசிச்சு அந்த துன்பங்களையெல்லாம் மனசில் சுமந்துக்கிட்டு எதற்காக அமைதியை இழக்கிறாய்? அவங்கவங்க தலையில் என்ன எழுதியிருக்கோ, அவங்கவங்க கர்ம வினை என்னவோ அதுக்கேற்றாற் போல் அவங்கவங்க கஷ்டப்படுறாங்க. யாருடைய கஷ்டத்தையும் நீ சுமந்து கொண்டு நீ துவண்டு போக வேண்டாம் என் செல்வமே. இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் அவரவர்கள் கர்ம வினையை தீர்ப்பதற்காக தான் வந்திருக்காங்க. நீயே எல்லாத்தையும் தலையில தூக்கி சுமந்துக்கிட்டு வருத்தப்பட வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. யாருடைய கர்மாவை எப்போ சரி செய்யணும், யாருடைய பாரத்தை எப்போ இறக்கி வைக்கணும்னு இந்த murugan எனக்கு நல்லா தெரியும். நீ எதை நினச்சும் கண்ணீர் வடிக்காம, மனம் தளர்ந்து சோர்ந்து போகாம உன் பிரார்த்தனைகளை மட்டும் செஞ்சினா போதும். பிரார்த்தனைக்கு எப்போதும் பெரும் சக்தி உண்டு. பிரார்த்தனை செய்ய செய்ய அது உன்னை சுற்றியுள்ள கர்ம வினைகள் அனைத்தையும் மெல்ல குறைக்கும். நிச்சயமா உனக்கு சரியான வழியை காட்டும். உன் மனசுக்கு அமைதியை கொடுக்கவும் உன்னை நல்லபடியா வாழ வைக்கவும் இந்த murugan நான் இருக்கும்போது நீ தேவையில்லாம குழப்பம் அடையாதே. உன் மனசை தெளிவுபடுத்திக்கிட்டினா எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியா நன்மையாக சந்தோஷமா சிறப்பா நடக்கும்படி நான் செய்வேன். எப்போதும் நல்லதே நடக்கும். என் அப்பன் murugan எனக்கு நல்லதே நடத்தி கொடுப்பார் என்ற நம்பிக்கையை உன் உள்ளத்தில் ஆழமாக உறுதியாக பதிய வச்சுக்கோ. நான் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கைக்கான எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செஞ்சு தர்றேன். உன் மறதிங்கிறது உனக்கான பலவீனம் அல்ல. நீ தேவையில்லாத விஷயங்களை சுமக்க வேண்டாம், மனசுமையையும் பாரத்தையும் உருவாக்கி கொள்ள வேண்டாம்னு தான் சில விஷயங்களை உன் நினைப்பில் இருந்து மறக்கச் செய்கிறேன்.
மொத்தத்தில் சில விஷயங்களை நீ மறக்கிற ஞாபக மறதி உனக்கு இருக்குன்னா அதை மிகப்பெரிய வரமாக நீ நினச்சிக்கணும். ஏன்னா வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது என்பது தான் உண்மை. அதனால தான் உன் நிம்மதியை குலைக்கும் தேவையற்ற விஷயங்களை உன் மனசுல இருந்து அப்புறப்படுத்தி உனக்கான மறதியை நான் உருவாக்கி கொடுத்துருக்கேன். நீ அதிகமாக மனச்சுமைகளை சுமந்துக்கிட்டே இருந்தீனா அப்புறம் ஒரு பொருளை எங்கே வச்சோம், எதுக்காக வந்து நின்னோன்றது கூட உனக்கு மறந்து போயிடும். எல்லாத்தையும் மனசில் சுமந்துக்கிட்டே இருக்காம தேவையற்ற விஷயங்களை ஒதுக்கி வச்சுட்டு வாழ்க்கை நிம்மதியாக வாழ தயாராகு. உனக்கு எதை எப்போ எப்படி செய்யணும்னு அனைத்தும் இந்த murugan எனக்கு தெரியும். உனக்கான அனைத்தையும் மிகச் சிறப்பாக உன் கைகளை ஒப்படைச்சு உனக்கு மன அமைதியையும் நிம்மதியையும் கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் உயிருக்கும் துணைக்கும் பாதுகாப்பாக இருந்து எல்லா விதத்திலும் உன்னை வெற்றியடைய செய்வதற்காகவே இந்த murugan இப்போது உன்னை தேடி வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். உன் விருப்பம் போலவே எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.